ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் நல்ல நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு நல்ல ஒரு தருணத்தை கொடுத்ததற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திப்பதற்கு ஒரு வேத வசனத்தை எடுத்துக்கொள்வோம். மீகா எழுதின புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் விதமாக சொல்லுகிறது: தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இந்த வேத வாக்கியத்தை குறித்து தான் நாம் இந்த நாளில தியானிக்க போகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு காரியம் தடையா இருக்கலாம். இந்த தடை எதனால் வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? தடை எதனால் வருது தெரியுங்களா? வேதத்துல 4 விதமான காரியங்கள் இருக்கு. நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லுகிறேன். ஒன்று, முதலாவது தேவ செயலாக தடை இருக்கலாம். தேவ செயலா தடையா? தேவனே தடையை உண்டு பண்ணுகிறவரா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமா பிரியமானவர்களே, ஒருவேளை நம்முடைய காரியம் கர்த்தருக்கு பிரியமா இல்லாம இருக்கும் பொழுது தேவனே அங்க வந்து எதிர்த்து நிக்க போறாரு. தேவனே அந்த காரியத்துல தடையை கொண்டுட்டு வருவார். அவர் அந்த காரியத்துல உறுதியா இருந்து தடை பண்ணுவார். என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் உங்களுக்காக ஒரு வேத பகுதியை நான் சொல்லுகிறேன், எடுத்து வாசித்து பாருங்க. எண்ணாகமம் புத்தகத்துல 22ஆம் அதிகாரத்துல பிலேயாம குறித்து சொல்லப்படுகிறது. மோவாபியருடைய ராஜா பாலாக் வந்து என்ன பண்ணான்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி கிட்டத்தட்ட 20 லட்சம் ஜனங்கள் வந்து அப்படியே தேசத்தை அப்படியே மூடுறதை பார்க்கும் பொழுது அவனுக்கு ஒரே பயம், நடுக்கம், கலக்கம் வருது. இந்த ஜனங்க நம்முடைய தேசத்தை எல்லாம் மேய்ஞ்சு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரே பயத்தோடு நடுக்கத்தோட காணப்படுகிறான். அவன் என்ன பண்றான், பிலேயாமுங்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் தான் அவன். பிலேயாம் யார ஆசீர்வதிக்கிறாங்களோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், யார் சபிக்கிறானோ அவங்க சபிக்கப்பட்டிருப்பாங்க. இது நல்லா பாலாக்கு தெரியும். இதனால அந்த பாலாக்கு என்ன பண்ணா, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களை சபி, எனக்காக நான் உனக்கு என்ன வெகுமானம் தரணுமோ, என்ன நீ கேட்கிறியோ அதெல்லாத்தையும் நான் தர்றேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த பிலேயாம் சொல்லுவான், நான் தேவன் எனக்கு சொல்றதை மட்டும்தான் சொல்லுவேன், வேற எதையும் சொல்ல மாட்டேன், என் சுயமா நான் ஒன்னும் சொல்றதுக்கு என்னால முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு பாளையத்தை போய் காட்டும் பொழுது அவனை சபிக்குன்னு சொல்லும் பொழுது இவனால சபிக்கவே முடியாது. கர்த்தர் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பார், நீ அவனை சபிக்க கூடாதுன்னு.
இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி பல முறை அவன் தட்டுப்புதல் பண்ணினான். ஆனா அவன் விடல. அவனை வருந்தி கட்டு உயர்ந்த அதிகாரிகள் மந்திரிகள் எல்லாத்தையும் அனுப்பி எப்படியாவது வந்து சபைன்னு சொல்லும்போது இவன் அடிக்கடி அலட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு போறான். புறப்பட்டு போறது வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு அங்க பிரியமா இல்லை. இவன் ஏதோ பண ஆசைக்கோ ஏதோ அவன் கொடுக்கிற மரியாதைக்கோ அவன் கொடுக்கிற வெகுமதிக்கோ ஆசைப்பட்டு இவன் போய் நம்முடைய ஜனங்க சொந்த ஜனங்களை சபிச்சிருவான் அப்படிங்கிறதுக்காக கர்த்தர் நீ போகக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணுவார். எப்படி தடை பண்ணாருன்னா, அவன் ஒரு கழுதையில போயிட்டு இருக்கான். கழுதையில போயிட்டு இருக்கும்போது ஒரு தேவ தூதன் பட்டயத்தை உருவிக்கிட்டு அந்த கழுதைக்கு முன்னாடி நிக்கிறான். இத பார்த்த கழுதை போக மாட்டேன்னு சொல்லி தட்டுதல் பண்ணி வழியை விட்டு விலகுது. நான் இப்படி போகக்கூடாது, அங்க தேவதூதன் நிக்கிறாங்க பட்டயத்தை உருவிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகல. ஆனா இந்த பிலேயாமுக்கு அது புரியல. தேவனுடைய மனுஷனா இருந்த அவனுக்கு கண்ணுக்கு முன்னாடி தேவதூதன் இருப்பது அவனுக்கு தெரியல. ஏன்னா அவன் வந்து இவ்வளவு மரியாதையோடு இவ்வளவு வருந்தி நம்மளை கேட்டு கொண்டு இருக்காங்க, நாம போகாம இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவன் புறப்பட்டு போறான். ஆனா இது கர்த்தருக்கு பிரியம் இல்லாதனால, இந்த காரியம் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாதனால தடை பண்றாரு. என்ன பண்ணாருன்னா, அந்த கழுதைக்கு வழியே விடாம இருக்கும்பொழுது இவனுக்கு கோவம் வந்துடுது. பிலேயாமுக்கு பிடிச்சி அதை அடிக்கிறான், உதைக்கிறான். இத்தனை நாள் வந்து நான் உனக்கு பணிவிடை செஞ்சேனே, என்னை ஏன் அடிக்கிறேன்னு சொல்லி அந்த கழுதை பேச ஆரம்பிக்குது. கழுதை பேச ஆரம்பிக்கும் போதுதான் அவன் கண்கள் திறக்கப்படுது. தேவதூதன் பட்டயத்தை உருவிட்டு நிக்கிறான். இப்ப அந்த கழுதை மட்டும் வழி விலகாம இருந்ததுன்னா பிலேயாமா அந்த தேவதூதன் வெட்டி இருப்பாரு, அங்கேயே அவன் செத்து போயிருப்பான். அடடா, தேவனுக்கு இது பிரியம் இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் உணர்ந்துகிட்டு அந்த பயபக்தியோட போய் பாக்குறான். அவன் போகிற இடங்கள்லாம் ஆண்டவர் சொல்லி சொல்லி அனுப்புறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதுதான் பிரியம்னு சொல்லி சபிக்க போன இடத்துல ஆசீர்வதிக்கிறார் ஆண்டவர். இப்படி 2-3 தடவை இந்த பாளையத்தை வந்து பாரு, அந்த பாளையத்தை வந்து பாரு அப்படின்னு சொல்லி பல இடங்களுக்கு கூட்டு போறான் அந்த பாலாக்கு. ஆனா எங்க போனாலும் கர்த்தருக்கு அது பிரியம் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த முறை ஆண்டவர்கிட்ட போய் கேட்காம இவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை இப்படி கடவுள் ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்களை திரும்பி பார்க்கறான். பிரியமானவர்களே, அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல இறங்கி வர்றாரு. அவனுக்கு அவனுடைய தேவனுடைய வார்த்தையை தெரியப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவர்ன்ட்டு. அதுக்கப்புறம் அது வரைக்கும் அவனுக்கு தெரியல. அவன் போய் போய் ஆண்டவர் நிமித்தம் போய் பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆண்டவரே பலி செலுத்தி நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, இந்த ஜனங்களை பார்த்து என்ன சொல்றீங்க, இங்க இருக்கிற ஜனங்களை பார்த்து என்ன சொல்றீங்க, எங்க போனாலும் சரி இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு விருப்பம். ஆனா அவர் சித்தத்தை மாத்தி நம்முடைய விருப்பத்தின்படி செய்ய நினைக்கும் பொழுது அங்க பெரிய தடை உண்டாகுது. அன்பானவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய காரியத்துல தடை வந்திருக்கா? அந்த தடைக்கு காரணம் தேவ செயலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவனுக்கு பிரியமில்லாத செஞ்சிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் இந்த காரியத்தை விரும்புறாரா? நீங்க செய்கிற இந்த முயற்சியை ஆண்டவர் விரும்புறாரா? இந்த திருமணத்தை ஆண்டவர் விரும்புறாரா? இந்த வேலையை விரும்புறாரா, இந்த செய்கிற தொழிலை விரும்புறாரா? ஒவ்வொரு காரியத்தையும் நிதானித்து பாருங்க. இது ஆண்டவர் சித்தம் தானா, இது அவர் விருப்பம் தானா அப்படின்னு யோசித்து பாருங்க. ஒருவேளை ஆண்டவருக்கு சித்தம் இல்லைன்னா அதை விட்டுட்டு கர்த்தர் என்ன சொல்றாருன்னு யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு வழி திறப்பார். அவர் சித்தத்தின்படி செஞ்சா எந்த தடையும் இருக்காது. உங்களுக்கு எந்த தடையும் ஆண்டவர் போடவே மாட்டார். அடுத்து மனிதர்களால சில நேரங்கள்ல தடைகள் வரலாம். தடைகள் வருவதற்கு மனுஷங்க காரணமா இருப்பாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பிறகு தேவனுடைய ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி ரொம்ப கலங்கி என்ன பண்றாங்க, எஸ்ரா, நெகேமியா, செருபாபேல் எல்லாரும் வாஞ்சியோடு தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படி பிரயாசப்படுறாங்க. பிரயாசப்படும் பொழுது அந்த இடத்துல இருந்த மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, எப்படி அலங்கம் இவ்வளவு வேகமா கட்டப்படுது, இது எப்படியாவது தடை பண்ணணும், இவங்க எப்படி யாரை கேட்டுட்டு வந்து தடை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தரியு ராஜாவுக்கு கடிதம் எழுதுறாங்க. ராஜாவே, உங்க அனுமதி இல்லாம இவங்க எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க, இவங்க எல்லாம் ரொம்ப அந்த காலத்துல இருந்தே ரொம்ப பிரச்சனை பண்றவங்க ராஜாவுக்கு, இவங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது தேவன் என்ன பண்றாருன்னா, இந்த காரியத்துல மனுஷர்கள் தடை பண்றாங்க, ஆனா தேவன் என்ன பண்றாரு, அவங்க உதவியா இருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமா இருந்தா எந்த மனுஷர் தடை பண்ணாலும் ஒண்ணும் வேலைக்காகாது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். என்ன பண்ணாரா, அவங்க தடை பண்ணி தரியு இருந்து உத்தரவு வர்ற வரைக்கும் எப்படியாவது வேலையை நிறுத்தணும்னு பாக்குறாங்க. ஆனா ஆண்டவர் அவங்களுக்கு அனுமதியே கொடுக்கல. அவருடைய கண்கள் அந்த பிள்ளைகள் மேல இருந்துச்சு. ஆலயத்தை கட்டுற அவங்க மேல கர்த்தருடைய கண்கள் இருந்துச்சு. அதனால ஒண்ணு அவங்களால செய்ய முடியல, வேலை தடைபட முடியல. தரியு கிட்ட கொண்டு போறாங்க. தரியு நீங்க இவங்களும் பதில் மனு போடுறாங்க, எங்களுக்கு கோரேஸ் ராஜா காலத்திலேயே உத்தரவு வந்துருச்சுங்க, அப்புறம் இருந்து கட்டிட்டு இருக்கோம், இப்படி எல்லாரும் எங்களை தடை பண்ணிட்டு இருந்தா எப்படி, நீங்களே ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, நீங்க அனுப்புன லெட்டர் இருக்குதா என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க எல்லாம் தேடி பார்க்கும் பொழுது தேவனுடைய ஆலயம் தடைபடாம கட்டப்படணும், அவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கோரேஸ் காலத்திலே சொன்னதுனால தரியும் அதே உத்தரவை உறுதிப்படுத்தி, நீங்க யாரும் அவங்களுக்கு தடை பண்ணக்கூடாது, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை நீங்க கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி எல்லா உதவிகளும் ஒத்தாசைகளையும் அதே தடை பண்ற மனுஷன் இருந்தே வருது. அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறவராய் இருக்கிறார், தடைகளை நீக்கி போடுகிறவராய் இருக்கிறார். உங்கள் தடைகளை நீக்கி நீங்கள் வாசலால் உட்பிரவேசிக்க பண்ணுகிறவர். அந்த வசனம் அப்படிதான் சொல்லுகிறது, உங்கள் தடைகளை நீக்கி உங்களை வாசலால் உட்பிரவேசிக்க பண்ணுகிறவர். நீங்க நேர் வழியா போக போறீங்க, நீங்க நேர் வழியா தான் போக போறீங்க. உங்களுக்கு முன்பாக எதுவும் எதிர்த்து நிற்க முடியாது.
அன்புக்குரியவர்களே, தருமபுரியிலிருந்து சேலம் போகிற பாதையில தொப்பூருங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மலை தெரியும். அந்த ரோட்டுக்கு நடுவுல நிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க வந்து பாத்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த மலை சென்டரா இருக்கும், ரோடுக்கு அப்படியே சென்டரா அப்படியே தடுத்து நிறுத்துற மாதிரி இருக்கும். அப்போ நான் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கு தரிசனத்துல ஒரு காட்சியை காண்பித்தார். அதுல எனக்கு முன்னாடி பல மலைகள்லாம் இருந்துச்சு, கடக்க முடியாத பாதைகளா இருந்துச்சு. ஆனா அந்த பாதைகளை எப்படி கடப்போம் அப்படின்னு யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நான் போக முன்னேறி போக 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 எனக்கு அந்த மலையில வழி உண்டாகுது, வாசல் உண்டாகிறது. அந்த வாசல் வழியா நான் கிராஸ் பண்ணி போறேன். போகும்போது இன்னொரு பெரிய மலை வருது, அந்த வழியும் கிராஸ் பண்ணி போறேன். எனக்கு எதுவுமே தடையால, எதெல்லாம் நான் பார்த்து பயந்து கொண்டிருந்தேனோ நான் முன்னேறி போக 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 எல்லா தடைகளும் ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. அதுல வாசலை உண்டாக்குகிறார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன பண்ணுவாரா, அவரே வாசல் என்று சொல்லுகிறது வேதம். தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது செங்கடல் நடுவுல நின்னுச்சு. எப்படி கடந்து போவாங்க? ஒரு பெரிய இயற்கை கடலை போய் மனுஷனால் உண்டாக்குனது இல்ல, தேவனால் உண்டானதும் அல்ல. அது என்ன இயற்கையா தேவனால் படைக்கப்பட்ட சிருஷ்டி. அந்த கடல் நிக்குது. ஆனா அந்த வழியா தான் ஆண்டவர் கடந்து போக பண்ணுகிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கெல்லாம் தெரியாது எப்படி கர்த்தர் அற்புதம் செய்வாரு. ஆனா உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் இருக்கிறாருன்னு கொஞ்சம் விசுவாசிங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர். எப்ப கரம் பிடிச்சாரோ உங்களை கடைசி நாள் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் உங்களை கைவிட்டு விடவே மாட்டார். கரம் பிடிச்சவர் அப்படியே நடத்திட்டு போவார், கடைசி நாள் வரைக்கும் உங்களை கொண்டுட்டு போவார். அப்பதான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த ஜனங்களுக்கு முன்னாடி நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி மோசே சொல்றாரு, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். என்ன நடக்குது? அந்த செங்கடல்ல ஆண்டவர் ரெண்டா பிளக்கிறார் பிரியமானவர்களே. செங்கடலே அப்படியே பிளக்குது. இது வரைக்கும் சரித்திரத்துல நாம அப்படி கேட்டதே இல்லை. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக செங்கடலையே ரெண்டா பிளக்கிறார். அது ஒரு வாசலாட்டம் பிறக்குது. அந்த வழியா கடந்து கடலை கடக்கிறாங்க, தர வழியாவே கடக்கிறாங்க. எந்த செங்கடல் தடையா இருந்துச்சோ அந்த கடலையே ஆண்டவர் பிளக்கிறாரு, அவங்களுக்கு வழியை உண்டாக்குறார். தேவன் உங்க பட்சத்துல இருப்பாருன்னா ஒருத்தர் உங்களை தடை பண்ண முடியாது பிரியமானவர்களே. எப்பேற்பட்ட காரியமா இருக்கட்டும், என்ன காரியமா இருக்கட்டும், கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களோடு இருக்கிறாங்க, விசுவாசிங்க. தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இயற்கை கூட உங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. சில நேரங்கள்ல பிரயாணப்பட்டு போகும்போது மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், அப்படியே எல்லா வண்டியும் அப்படியே ஓரமா நிறுத்திடுவாங்க, எந்த வண்டியும் போக.
அத அப்படி இயற்கையா உங்களுக்கு தடை வந்தாலுமே ஒரு ஜெபம் மட்டும் செய்து பாருங்க, கர்த்தர் உங்க பிரயாணங்களை வாய்க்க பண்ணுவார், உங்களுக்கு வழியை உண்டாக்குவார். கர்த்தர் அற்புதமானவர், அதிசயமானவர், உங்களை அதிசயமா நடத்தி கொண்டு போவார். அவரை கரம் பிடிச்சு கொள்ளுங்க. அடுத்தது நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா இந்த கொரோனா காலங்கள்லாம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. கொரோனா காலத்துல ஊரடங்கு போட்டாங்க அரசாங்க அதிகாரத்தினால. இது வந்து மனுஷர்களால் உண்டானதல்ல, இயற்கையினால் உண்டானதல்ல, தேவனால் உண்டானதல்ல. அதிகாரங்கள் இன்னைக்கு அநேக சமயங்கள்ல அதிகார சட்டம் போடுறாங்க. தானியேல் காலத்துல ஒரு சட்டம் போடுறாங்க. என்ன சட்டம் போடுறாங்க? யாரும் ஜெபம் பண்ணக்கூடாது, ராஜாவை மட்டும்தான் சேவிக்கணும், யாரும் விண்ணப்பம் பண்ணக்கூடாதுன்னு சட்டம் போடுறாங்க. எதை பத்தியும் தானியேல் கவலைப்படல. கர்த்தருடைய பிள்ளைங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம். எந்த அதிகாரமா இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் சொல்றதை செய்யணுங்கிற ஒரு வாஞ்சியும் வைராக்கியமும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எதை பத்தியும் நீங்க பயப்பட வேண்டாம். அதிகாரத்துக்கு தானியேல் பயப்படல. மூன்று வேளை எப்படி ஜெபம் பண்ணுவோம்னா அப்படியே ஜெபம் பண்ணான். ஆனா கர்த்தர் அவனுக்காக யாவை செய்து முடித்தார். அந்த ராஜா ஒரே கவலை, உண்மை உத்தமுள்ள ஒரு மனுஷனாச்சே, இவனை போய் இவங்க சூழ்ச்சினால இவனை சிங்க கபியில போடுறதுக்கு துடிக்கிறாங்களே, என்ன பண்றது, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்பி வைக்க வல்லவரா இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்பி வைக்க வல்லவரா இருக்கிறான்னு சொல்றான். சிங்க கபியில போடுறாங்க. ராத்திரியெல்லாம் ராஜாவுக்கே தூக்கம் வரல. யார் கட்டளை கொடுத்தாங்களோ அவனுக்கே தூக்கம் வரல. பிரியமானவர்களே, அவ்வளவு உண்மையுள்ள ஒரு மனுஷன், தேவனுக்கு பயந்த மனுஷன். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு ஆண்டவர் என்ன செய்யறார் தெரியுமா? விடிஞ்சு வந்து எப்படா விடியும்னு காத்துட்டு இருந்து வந்து வாசல்ல வந்து, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன், மூன்று வேளையும் தவறாம நீ ஆராதிச்சு கொண்டிருக்கிறவ, எப்பொழுது பார்த்தாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பிய, அந்த தேவனை தப்பி வைக்க, சிங்கங்களுடைய கைக்கு தப்பி வைக்க வல்லவரா இருந்தாரா அப்படின்னு ஒரு பரிதாப குரலை கேட்கிறான். அப்போ தைரியமா நம்முடைய தானியேல் சொல்லுகிறார், ராஜாவே, நான் உனக்கு முன்பாக சரி, தேவனுக்கு முன்பாக சரி, நான் எந்த குற்றமும் செய்யல, அதனால தேவன் என்னை இதுல இருந்து தப்பி வைத்தாருன்னு சொல்லி தைரியமா சொல்றான். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! உடனே ராஜா ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். யாரெல்லாம் இவனை திட்டம் போட்டு கொல்லணும்னு நினைச்சாங்களோ அவங்களையே அந்த சிங்க கபியில போட்டாங்க. சிங்கம் அவங்க கீழே வரதுக்குள்ளாரே அவங்க எலும்பெல்லாம் நொறுக்கி தின்னுடுச்சு. அன்பானவர்களே, உங்களுக்கு விரோதமா ஒண்ணும் தடை பண்ண முடியாது. நீங்க தேவனுடைய பிள்ளைகளா அவருடைய வழியில் நடந்து பாருங்க, உங்களை ஒருத்தரும் தடை பண்ண முடியாது. எந்த அதிகாரமானாலும் சரி, தேவனுடைய சித்தத்தின்படி செய்யணும்னு மட்டும் தீர்மானம் பண்ணுங்க. நான் ஆண்டவர் சித்தத்தின்படி மட்டுமே நடப்பேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க ஒவ்வொருடைய காரியமும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தரை முன்னாடி வைங்க, ஆண்டவர் உங்களுக்காக யாவை செய்து முடிக்கிறார். இந்த வேத வசனத்துல வாசித்து பார்த்துக்கிட்டே வாங்க. ராஜாவாக தேவன் உங்களுக்கு முன்பாக போகிறார். ஒரு ராஜா முன்னாடி போனார்னா அந்த ரோடு கிளீன் ஆயிடும்.
நம்ம ஊர்ல ஒரு மந்திரி வராருன்னு வச்சுக்கோங்க. மந்திரி வராரு, நாளைக்கு விசிட் வருது இந்த ஊருக்கு, இந்த வீதிக்கு வராருன்னா வீதி எல்லாம் சுத்தம் பண்ணிடுவாங்க. எல்லா சானிடைசரும் எல்லா டிச்சு ஓரமும் எல்லா பக்கம் போட்டுருவாங்க. மக்கள் பாதுகாப்பா பந்தோஸ்தா எல்லா போலீஸ்காரன் நியமிச்சிருவாங்க. அந்த ரோடே அப்படியே அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கும். மின் விளக்கு எரியாத மின் விளக்குகள்லாம் எரியும், அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கும். எந்த எலக்ட்ரிக் கட்டும் இருக்காது, அவ்வளவு பக்காவா நடக்கும். ஏன்னா ஒரு பெரிய மந்திரி வர அந்த இடம் வரும் பொழுதே அந்த இடமே செவ்வையாயிடுது. அப்படி என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் வானத்தை பூமியை உண்டாக்கினவர், சகல அதிகாரம் படைத்த தேவன் உங்களுக்கு முன்னாடி போறதுனால உங்களுக்கு எதுவும் தடை பண்ண முடியாது. அடுத்த அடியை வாசித்து பாருங்க. கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார். சர்வ வல்லமையுள்ள தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர் உங்களுக்கு முன்னாடி நடந்து போனா ராஜாவுக்கே எவ்வளவு மரியாதை கிடைக்கும் பொழுது வானத்தின் பூமியை உண்டாக்கின தேவனுக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்கு, எவ்வளவு மகிமை இருக்கு. அவருக்கு முன்னாடி ஏதாவது நிக்க முடியுமா? எதுவும் நிக்க முடியாது பிரியமானவர்களே. சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய வியாதியை ஆண்டவர் மாற்றப் போகிறார். வியாதியினால என்னால முன்னேறி போக முடியல, என்னால எழும்பி பிரகாசிக்க முடியல, என்னுடைய வயதான காலம் ஆயிடுச்சு, என்னால எழும்ப முடியலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் காலேபுக்கு பலன் கொடுத்துரு, உங்களுக்கு பலன் கொடுக்க மாட்டாரா? உங்களுக்கு பலன் கொடுப்பார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்க பண பிரச்சனையா இயேசுவிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க. பேதுரு கடல் மேல இயேசு நடந்து வரும் பொழுது என்னால நடக்க முடியுமான்னு கேட்கிறான். நடந்து வான்னு சொல்றாரு. தேவனை பார்க்கும்போது அவனால் நடக்க முடிஞ்சது. உலகத்தை பார்த்தா முழுகி போகிறான். அன்புக்குரியவர்களே, தேவனை முன்னாடி நிறுத்தி பாருங்க. எல்லா காரியத்திலும் அவன் முன்னாடி நிறுத்துங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்காக எல்லாத்தையும் செய்து முடிக்கிறவர். எனவே கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமா மாற்றுவார். வேலையா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், வளர்ச்சியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், என்ன காரியமா இருந்தாலும் சரி, எல்லா தடையும் கர்த்தர் மாற்றுவார். வார்த்தை விசுவாசிங்க, தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்வார். செங்கடலை பிளந்தவர், யோர்தானை கடக்க பண்ணினவர், எரிகோ கோட்டையை உடைச்சவர், வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இருப்பு தாழ்பால்களை முறிக்கிறவர், அந்தகாரங்களில் இருக்கிற பொக்கிஷங்களை கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். அந்த ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து உறுதியப்படுத்திக் கொள்ளுங்க. உங்களுக்காக ஒரு நித்திய ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு. அந்த ஸ்தலத்துக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கிற வரைக்கும் உங்களை அவர் கைவிடவே மாட்டார். அவர் மட்டும் விசுவாசத்துல உறுதியா பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்ற கொஞ்சம் விசுவாசம் இருந்தா போதும், ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தையே நமக்கு தர்றேங்க. அந்த கொஞ்சம் விசுவாசம், இயேசு உனக்காக தான் மரித்தாருங்கிறத கொஞ்சம் நம்பி பாருங்க. இயேசு உனக்காக உயிரையே கொடுத்தாருங்கிறத நம்பி பாருங்க. உங்களுக்கு வேண்டுகிற எல்லாவற்றையும் அவர் செய்வார்.
கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லியிருக்க பிரியமானவர்களே. எனவே இயேசு கிறிஸ்துவை உறுதியா பற்றிக் கொள்ளுங்க, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். என்னுடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை அடையாளங்களை செய்திருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு தைரியமா நான் உங்களுக்கு சொல்றேன், விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு அற்புதம் நடக்க போகிறது. நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம், ஒருமனப்பட போகிறோம். 2 பேர் 3 பேர் அவர் நாமத்தினால கூடினா போதும், ஒருமனப்பட்டா போதும், அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். அன்பு தெய்வமே, இந்த அருமையான நேரத்திற்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இதோ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில மன்றாடி ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு என்ன காரியத்தில தடை இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடைத்தெறிந்து இவர்களுக்கு ஒரு அற்புதம் இன்றைக்கே நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதத்தின் நாளாக மாறட்டும். ஒருவேளை மனம் திரும்ப வேண்டி இருக்குமானால் மனம் திரும்புதலை அருளி செய்வீராக. பாவங்களிலிருந்து, சாபங்களிலிருந்து, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்திலிருந்து மனம் திரும்பி தேவனுடைய வழியில நடப்பேன், அவரை பின்பற்றுவேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக. அப்படியே நீ செய்கிறதற்காக நன்றி. வியாதிகள் மாறுகிறது, ஆண்டவரே, படுக்கைகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எல்லா பலவீனங்களும் பிசாசின் கிரியைகளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் சீரழிக்கிற எல்லா விதமான அசுத்த கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுட்டெரிக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். கட்டுகள் உடையட்டும், பாண்டேஜ்கள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாவதாக, பில்லிசூனிய மந்திரவாதங்கள் செயலிழந்து போவதாக. இவர்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பினாலும் எந்த அதிகாரங்களானாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கே மாற்றம் அடைவதாக. அப்படி இதை செய்துவிட்டதற்காய் நன்றி. உமக்கே மகிமையும் கனமும் உண்டாகட்டும். ஒவ்வொருவரும் மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.